வணக்கம் நண்பர்களே. புதிதாக மாந்திரிகம் கற்றுக்கிறவங்களுக்காக இந்த பதிவை நான் போடுறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது புதையல் பார்க்கும் மை, அதாவது பாதாள அஞ்சன மை, அங்குச சித்து அப்படிங்கிற பேர் இதுக்கு உண்டு. அதாவது இப்படிப்பட்ட மையே என்னென்ன வேலைகள்லாம் செய்யும்னா, பூமிக்கு அடியில் எது எது இருக்கோ எல்லா விஷயத்தையும் இந்த மையை நீங்கள் திலகமாக இட்டுக்கொண்டால் பார்க்கலாம். இந்த மையை நீங்கள் எப்படி செய்கிறதுனா, மின்மினி பூச்சி இருக்கு பாருங்க, அந்த மின்மினி பூச்சை அதாவது ஒரு உள்ளங்கை முழுவதுமாக, அதாவது இதை தான் ஒரு சிரங்கைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிரங்கை கிராமத்து புறம்லாம் ஒரு அழாக்கு அப்படிம்பாங்க, அல்லது ஒரு சேரை அப்படிம்பாங்க. அதாவது ஒரு உள்ளங்கை அளவுக்கு முழுவதுமாக நீங்கள் சேகரிச்சுக்கணும். சேகரிச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பீங்கானில் வச்சுருங்க. அதோட ஏரண்ட தைலம், ஏரண்ட தைலம்னா என்னென்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது ஆமணக்கு எண்ணெய் தான் அது. இதுக்கு நீங்கள் சிற்றாமணக்கு எண்ணெய் பிரயோக பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இதை ரெண்டுத்தையும் ஒன்றா கலக்கணும். அதாவது மின்மினி பூச்சியும் ஏரண்ட தைலத்தையும் ஒன்றா கலந்து பீங்கானில் வச்சு குருவை மனதில் நிறுத்தி தியானித்து அப்படியே எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சிடணும். வெயில்லனாக்கா ஒரு நாளில் வச்சது உடனே மையாயிட்டாது. நீங்கள் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு வரணும். வச்சுக்கிட்டு வரும்போது அது என்ன ஆகுனாக்கா அப்படியே இறுகி, அதாவது இந்த மின்மினி பூச்சி ரொம்ப மென்மையானது, அப்படியே அரக்கு நிறமுள்ள மையாக மாறிவிடும். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா எடுத்து சிமிழில் சேகரித்து வச்சுக்கணும். சிமிழ்னா செப்பு சிமிழ், வெள்ளி சிமிழ். இதை உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சிமிழ் இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை, அதாவது கொம்பு சிமிழ் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. கொம்பு சிமிழ்னா தந்தச்சிமிழ் அல்லது மான்கொம்பு சிமிழ், சரிங்களா? இது வந்துட்டு அரசு சார்ந்த காதி கிராஃப்ட் போல் கடைகளில் தான் இது கிடைக்கும். வாங்கி அதில் சேகரித்து வச்சிங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் தேவையான போது திலகமாக இட்டுக்கொள்ள பூமியில் உள்ள அனைத்தையும் அடி ஆழத்தில் உள்ள அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். உதாரணத்துக்கு யாராவது உங்களை நீரோட்டம் பார்க்க கூப்பிட்றாங்கன்னு வச்சுங்க. இந்த மையை எடுத்து நீங்கள் திலகமாக இட்டுக்கிட்டு அந்த இடத்துக்கிட்ட போய் ஒரு பூஜையை போட்டு, பூமி பூஜை போட்டுட்டு நீங்கள் உங்களோட குருவை தியானித்து பார்க்கும்பொழுது பூமிக்கு அடியில் உள்ள அனைத்தும் தெரியும். நீர் இருக்கா இல்லையா, வேறு என்ன பொருள் இருக்குது எல்லாமே தெரியும். இப்போ புதையல் பார்க்க கூப்பிட்டாங்கன்னா இதே முறை தான், எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு பூமி பூஜையை போட்டுங்க, போட்டுக்கிட்டு இந்த மையை பிரயோகப்படுத்தி பார்த்தீங்கன்னா அங்கே என்ன இருக்குன்னு தெள்ள தெளிவாக தெரியும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த மையை நீங்கள் வச்சுக்கிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு மட்டும்தான் கீழே உள்ள பொருட்கள் தெரியும்.
அங்கே என்னென்ன சக்திகள் இருக்குன்னு தெரியாது, பார்க்க பயமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அதாவது மனதைரியம், மனதிடம் தேவை. மனதிடத்தோடு தான் இந்த சித்து முறையை நீங்கள் செய்யணும், இந்த மையை நீங்கள் பிரயோகம் பண்ணணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் விபூதியால் உடற்கட்டு போட்டுக்கொண்டு செய்வது நல்லது. ஏன்னா அங்கே அந்த இடத்துல எந்த மாதிரியான சக்திகள் இருக்குன்னு தெரியாது. அப்போ அது உங்களை தாக்காத அளவுக்கு இந்த மையை பிரயோகப்படுத்தும் போது உடற்கட்டு போட்டுங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் மாந்திரிகம் தொடர்ச்சியாக கற்றுக்கிட்டு வந்துட்டுருக்கீங்க. இது நூற்றுக்கு நூறு சத சதவீதம் சிறப்பாக வேலை செய்யும். செய்து பயன்பெறுங்கள். அடுத்தது உருவத்தை மாற்றக்கூடிய முகமாற்று மை. இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் முகமாற்று மை செய்கிற அளவுக்கெல்லாம் பெரிய வித்தைக்காரங்கள்லாம் இப்போ கிடையாது. நீங்கள் இந்த மையை போய் கேட்டிங்கன்னா ஏதாவது ஒன்று கொடுத்து உங்களை ஏமாற்றுவாங்க. இந்த மைகள் எல்லாமே சித்தாடக்கூடிய மைகள். ஏன் இந்த சித்தாடக்கூடிய மைகளை உங்களுக்கு நான் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு வரேன்னா, இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் நீங்கள் உபாசனை இருந்து சித்து செய்வது என்பது இலகுவாக நடக்கக்கூடிய காரியங்கள் கிடையாது. ஆனால் இந்த மையை பயன்படுத்தி சித்துக்குரிய விஷயங்களை நீங்கள் பண்ண முடியும். அதுக்காக தான் அங்குச சித்து இந்த மைக்கு பேர். அடுத்தது உருவத்தை மாற்றக்கூடிய மை, அதாவது முகமாற்று மை இந்த மைக்கு கூடியது. அதாவது முகமாற்று வேலைகள் அனைத்தையும் செய்வது. இதுக்கான பொருள் என்னென்னா, ஊமத்தை சமூலம், கோரக்கர் மூலி. கோரக்கர் மூலினா உங்களுக்கு தெரியும், கஞ்சா தான் கோரக்கர் மூலி. அண்டம், அண்டம் என்றால் முட்டை, முட்டையினுடைய வெள்ளைக்கரு தான், அதை தான் பயன்படுத்த முடியும். ஆனால் இதில் முசுடுன்னு சொல்லிட்டு ஒரு எறும்பு இனம் இருக்குது. அது சிகப்பாக இருக்கும். அதாவது இலையில கூடு கட்டி முட்டையிட்டு வைக்கும். அந்த முட்டையை பார்த்தீங்கன்னா மீன் மாத்திரை மாதிரி இருக்கும். இதுக்கு பேரும் அண்டம்தான். இந்த இரண்டில் நீங்கள் எதை வேணாலும் பயன்படுத்தலாம், சரிங்களா? அண்டம். அடுத்தது நில உப்பு. அதாவது நெல் கதிரறுத்ததுக்கு அப்புறம் அந்த தாளை பிடிச்சி அப்படி உருவுனீங்கனாக்கா அடியில் உப்பு அப்படியே படிமான மாதிரி இருக்கும். இல்லை நீர்நிலைகள் உள்ள இடத்துல நிறைய இடத்துல நிலத்தில் வந்து உப்பு இருக்கும். அதுக்கு பேர் நில உப்பு. இதை நீங்கள் தேடி தான் எடுக்கணும். சாதிக்கணும்னா தேடி தான் எடுத்தாகணும். அடுத்தது சிவனாறு வேம்பு. இந்த ஐந்தையும் சம எடையாக எடுத்து அதை அப்படியே இந்த விஷயங்கள்லாம் அப்படி நறுக்கிக்கிங்க. நறுக்கி புது மண் சட்டியில் போட்டு குழித்தைலம் இறக்கி எடுத்துங்க. குழித்தைலம் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். அது கூட திரும்ப என்ன பண்ணுறீங்கன்னா, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, மதனகாமப்பூ, காந்தம். ஊசி காந்தம் தேவையில்லை, நீங்கள் நல்ல காந்தத்தையே பயன்படுத்தலாம். இந்த நான்கையும் கல்வத்தில் இட்டு நல்ல மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்து நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்கள குழித்தைலம், அதை விட கலந்து ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து பீங்கானில் வச்சு உங்களுடைய குருவை தியானித்து வெயிலில் வச்சுடுங்க. வெயிலில் வச்சுன்னா உடனே வந்து சரியாயிடாது. வெயிலில் வச்ச உடனே உங்களுக்கு மைப்பதம் வந்துடாது. தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு நீங்கள் வரும்போது என்னன்னாக்கா அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இருவி மைப்பதம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எடுத்து பீங்கான் பாத்திரத்தில் மட்டும் நீங்கள் சேமித்து வச்சுக்கிட்டால் போதும்.
நீங்கள் இதுக்கு சிமிழ், எந்த சிமிழும் உங்களுக்கு தேவையில்லை. இதுக்கு பீங்கான் பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படும் பொழுது அந்த மையை எடுத்து ஒரு குன்றின் மணி அளவு வாயில் அடக்கிக்கிட்டிங்கனாக்கா உங்களுடைய உருவம் மாறிவிடும். அதாவது முகமாற்றம் அடைஞ்சிடும். உங்களை யார் பார்த்தாலும் நீங்களாக அவங்களுக்கு தெரியாது, வேறு யாரோன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை மணி நேரமானாலும் இப்படி தான் இருப்பீங்க. அந்த மை தண்ணீர் பட்டு அழிந்து விட்டாலோ அல்லது மழை பெய்து அழிந்து விட்டாலோ உங்களோட சுய ரூபம் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. இந்த மையை பயன்படுத்தி பல வேலைகளை செய்யலாம். இன்னொரு விஷயம், நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள். இது எல்லாமே சித்துக்குரிய மைமுறைகள். ஏன்னா மாந்திரீகம் கற்றுக்கிறங்கிற பேரில் நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. ஆனால் இந்த சித்துக்குரிய மையை பயன்படுத்தும் பொழுது எல்லா வேலைகளையுமே நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். இந்த மை நூற்றுக்கு நூறு சதவீதம் சிறப்பாக வேலை செய்யும். முகமாற்று வேலைகள் அத்தனையும் செய்யும். நல்லதுக்கு பயன்படுத்துங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது எல்லாமே சித்தர்கள் செய்து கைகண்ட முறை தான் இது. பல விஷயத்துக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க. நீங்கள் நல்ல விஷயத்துக்கு இந்த மைமுறையை நீங்கள் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. இது மிகவும் சிறப்பாக வேலை செய்யும். அடுத்தடுத்த காணொலியில் இன்னும் சிறப்பான மைமுறைகளை பற்றி நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.